One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Ramanathapuram, mister Vellaipandian அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
சார் வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கேன் சார். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். டாஸ்மாக் ஊழலை பத்தி என்ன உங்களோட முதல் கருத்து எப்படி இருக்கு? முதல் தடவையா டாஸ்மாக், அதாவது வந்து அவங்களோட ஆபீஸ் எக்மோர்ல இருக்கு, அங்கேயே போயிட்டு டைரக்டா போயிட்டு பார்த்துருக்குறாங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு இடி டைரக்டா போயிட்டு அங்க பார்த்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் பல வித அதான் மது தொழிற்சாலைகள்ல போய் பார்த்துருக்குறாங்க. அதே மாதிரி வந்து பாட்டில் நிறுவனங்கள்லயும் போய் பார்த்துருக்குறாங்க. எப்படி பாக்குறீங்க? முதல் தடவையா இது நடந்திருக்கு. செந்தில் பாலாஜி திரும்பியும் அரெஸ்ட் ஆகி உள்ள போவாருன்ற மாதிரி சொல்றாங்க. கருத்துக்கள்?
தமிழக அரசியல் வரலாற்றுல வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு விதமான பிரச்சனைகள் வந்து தினந்தோறும் நடந்து கொண்டு வருகிறது. அது திமுக ஆட்சி என்றால் சொல்லவே வேண்டாம். என்றால் ஊழல் குற்றச்சாட்டு நிறைந்த ஒரு கட்சி, அதிக அளவில் ஊழல் செய்த கட்சி. இது இன்று நேற்று கிடையாது. திமுகவினுடைய தலைவர் கருணாநிதி காலத்திலேயும் மிகப்பெரிய ஊழல். அப்ப தந்தை வழியத்தான் மகன் பின்பற்றுகிறார் என்ற நிலையில் தமிழகத்திலே மிகப்பெரிய துறைகளிலெல்லாம் ஊழல் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. குறிப்பாக சொல்லப்போனால் நம்ம தினந்தோறும் வட்டாட்சியர் அலுவலகங்களில் பணியாற்றக்கூடிய வருவாய்த்துறை அதிகாரிகள் அதிக அளவில் ஊழல் செய்கிறார்கள். அரசு துறையில் பல்வேறு பணிகளை செய்வதற்கு லஞ்சம் கையூட்டாக வாங்குகிறார்கள். அதே மாதிரிதான் இந்த டாஸ்மார்க் ஊழல் என்பது வந்து பேசும் பொருளா இருக்கும். நீங்க டெல்லியில வந்து ஆம் ஆத்மி கட்சி நாங்க ஊழலை ஒழிப்போம், லஞ்சத்தை தவிர்ப்போம், நாங்கள் நேர்மையான ஆட்சியை கொண்டு வருவோம் என்று சொன்னவர் தான் ஆம் ஆத்மி கட்சியினுடைய தேசிய தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால். அவர் காந்தியவாதி அண்ணா ஹசரேவுடன் இணைந்து ஊழலுக்கு எதிராக ஒரு மிகப்பெரும் யுத்தத்தை தொடங்கிதான் அரசியலுக்கு வந்தார். ஆனால் கடந்த 10 ஆண்டுகளில் ஒரு நிலையா ஒரு 5 ஆண்டு நிலையான ஒரு ஆட்சியை கொடுத்தார். அடுத்த 5 ஆண்டு டெல்லி மக்கள் தேர்வு செய்யும் பொழுது பல்வேறு அரசியல் சர்ச்சைகளில் சிக்கினார். அதில் குறிப்பாக டாஸ்மார்க் ஊழல், பல ஊழல். நீங்க டெல்லி அரசியல் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் மாநில முதலமைச்சரை தவிர்த்து அவர் என்ன பண்ணிட்டாரு, பல ஊழல் செய்ய நிலைக்கு தள்ளிவிடப்பட்டார்.
அப்ப மத்தியில் ஆளும் பாஜக என்ன பண்ணுது, இந்த ஆம் ஆத்மி நேர்மை நேர்மைன்னு சொல்றானே, இவன் எதை இதுல ஊழல் பண்றான், மக்களுக்கு தெரியாம என்னென்ன கரப்ஷன்லாம் நடக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சு அதை அமலாக்கத்துறை அதிகாரிகள் வந்து கூர்ந்து கவனித்து மத்திய அரசும் மாநில அரசும், அதாவது அந்த மாநில அரசை, டெல்லி வந்து ஒரு யூனியன் பிரதேசம், அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் பதவி விலக வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அவர் பதவியும் விலகினார்.
ம்.
அவரோட சேர்ந்த மூத்த அமைச்சர்கள் மணீஷ் சிசோடியா, இன்னும் பல அமைச்சர்கள் எல்லாம் ஊழல் புகாரில் சிக்கினார்கள். எல்லோருக்கும் பதவி ஓடாது. முதலமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு தனக்கு அடுத்த நிலையிலிருந்து ஒரு பெண்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிட்டு போயிட்டார். ஆனா அந்த நிலை தமிழகத்துக்கு வரும் அப்படிங்கிற ஒரு சூழல் இந்த அமலாக்கத்துறை சொன்ன 1000 கோடி கணக்கில் வராத பணங்கள் டாஸ்மார்க் நிறுவனத்துல 1000 கோடி ரூபா ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
இப்ப நீங்க டாஸ்மாக்கு ஒரு டாஸ்மாக்ல ஒரு பாட்டலுடைய விலை வந்து ஒரு 150 ரூபா இல்ல ஒரு 120 ரூபான்னு வைங்க.
ம். ம். ம்.
எம்ஆர்பி ரேட்டு நான் சொல்றேன். எம்ஆர்பி ரேட்டு வந்து ஒரு 120 ரூபா ஒரு 130 ரூபா சரக்குண்டா இவங்க எவ்வளவு விற்கிறாங்க? 150 ரூபா ரேட்டு விற்கிறாங்க. ஒரு பாட்டலுக்கு 20 ரூபா இல்லைண்டா 10 ரூபா அதிக அளவில் கமிஷன் வாங்கிட்டுதான் அந்த ஒரு வாங்கக்கூடிய ஒரு பயனாளி, அதாவது ஒரு நபர் வந்து ஒரு பாட்டில் வாங்குறாரு, 150 ரூபாய்க்கு கொடுத்து வாங்குறாருன்னா அதுல எம்ஆர்பி ரேட்டு 130 ரூபா, 20 ரூபா அந்த டாஸ்மாக்ல வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள் லஞ்சமாக பெறுகிறார்கள் அந்த 20 ரூபா நான் சொல்ற ஒரு பாட்டலுக்கு.
ம். ம். ம்.
அப்ப தினசரி தமிழ்நாடு முழுவதும் லட்சக்கணக்கான பாட்டல்களும் விற்கப்படுகிறது. அப்ப அது எவ்வளவு கோடி ரூபா பொருளும்? இது அதை கண்காணிக்கிறதுக்கு ஒரு மேற்பார்வையாளர்.
ம்.
இப்ப பாட்டல் வந்து இப்ப என்ன சொல்றாங்க, டாஸ்மார்க் வந்து ஒரு தனியார் கான்ட்ராக்ட் கம்பெனில வந்து டெண்டர் கொடுத்துருக்கு.
ம்.
அப்போ அதை பாக்குறத வந்து அதிகாரிகள் வந்து பாக்குறாங்க. அப்ப இதுக்கு இருக்கக்கூடிய துறை ரீதியான அதிகாரி, துறை ரீதியான அமைச்சர் செந்தில் பாலாஜி, அவருக்கு கீழே இருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஆபீசர்ஸ், அதுக்கடுத்து அதை நிர்வாகம் செய்யக்கூடிய கூட்டுறவு அதிகாரிகள், இவங்க எல்லாருமே சேர்ந்து கோடிக்கணக்கில் ஊழல் பண்ணியிருக்காங்க. இதுல அமைச்சருக்கு ஒரு பெரும் பங்கு தொகை வந்து அந்த கொடுத்துருக்காங்க.
ம்.
இப்ப இதுல என்னென்ன ஊழல் எப்படி நடந்திருக்கும்னு ஒரு ஐடியால சொல்றேன். பில்லு போடாமையே இப்ப நீங்க வந்து ஒரு 10 லட்சம் ரூபாய்க்கு நீங்க ஒரு மாவட்டத்துக்கு சரக்கு போதுண்டா, அந்த கம்பெனி வந்து பில்லு போடாமையே நேரடியாக சரக்கு ஏற்றி விட்டுறாங்களாம்.
ஆமா. ம். ஓகே. ம்.
பில்லு போடாம ஓட்டிட்டு அந்த அதிகாரிக்கு எவ்வளவு நான் லஞ்சம் கொடுக்கணுமோ அந்த அதிகாரிக்கு ஒரு லஞ்சத்தை கொடுத்துடுறாங்க.
ம்.
அவரு நீ கம்மியா கணக்கு அமிச்சுக்கன்னு சொல்லி அவர் ஒரு போலி பில்லு ரெடி பண்ணி அரசாங்கத்துக்கு கணக்கு அமிச்சிடுறாங்க. இது மாதிரி நீங்க தமிழ்நாட்டுல எடுத்துக்கிட்டோம்னா பல்வேறு திருவிழா, இப்ப வந்து தீபாவளி பண்டிகை புத்தாண்டு கொண்டாட்டத்துக்கெல்லாம் அதிக அளவில் கோடிக்கணக்கில் டார்கெட் வச்சு சென்னை மண்டலத்துல இவ்வளவு, கோவை மண்டலத்துல எவ்வளவு, மதுரை மண்டலத்துல எவ்வளவு, டெல்டா மண்டலத்துல இவ்வளவு ரூபான்னு சொல்லி யாரு முதலிடம் அப்படின்னு சொல்லி போட்டி ஓட்டு இந்த தொழிலை வந்து பண்றாங்க.
ம். ம்.
இப்ப அதுல ஒரு ஊழல் நடக்குது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இந்த டாஸ்மார்க் விற்கிற இடத்துல பொதுமக்கள்கிட்ட 20 ரூபா கூட வாங்குறது, இதை கண்காணிக்கிற சூப்பர்வைசர் இதை கண்டுக்கிற கூடாதுன்னு சொல்லி அவருக்கு ஒரு கமிஷனு, பில்லு போடாமையே சரக்கு பாட்டெல்லாம் நேரடியா கொள்முதல் நிலையத்துல எடுத்து அதை வந்து நேரடியா கடைகளுக்கு சப்ளை பண்ற இடத்துல ஒரு ஊழல்.
ம்.
இது என்ன மெயின் பிரச்சனைண்டா, டெண்டர் எங்கெங்கே விடப்படுகிறதோ அங்கெல்லாம் மறைமுகமாக ஊழல் நடக்கிறது அப்படிங்கிறதான் குற்றச்சாட்டு.
ம்.
இப்ப இந்த கணக்கில் வராத 1000 கோடி ரூபாய் எங்கே போச்சு, யார் யாரெல்லாம் இதுல முக்கிய பங்கு இருக்கா அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. குறிப்பாக தமிழகம்
அதாவது வந்து இடி சொன்ன அமௌண்ட் 1000 கோடி ரூபாய், அதுக்கு மேல பல்லாயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் வந்து ஊழல் நடந்திருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து அதாவது வந்து சொல்லுங்க.
ஆமா ஆமா. இப்ப இந்த டாஸ்மாக் துறையோட அமைச்சரா வந்து மதுவிலக்கு மற்றும் ஆயத்துறை அமைச்சர் வந்து செந்தில் பாலாஜி பல பிரச்சனைகளுக்கு அப்புறம் இப்ப பொறுப்பேற்றிருக்காரு. அப்ப இவர் ஆரம்பத்துல பொறுப்பேற்றாரு, அவருக்கு இடையில இடைக்கால அமைச்சர் யாரு, அவருக்கு அந்த ஊழலுக்கு இது இருக்கு, தொடர்பு இருக்கு.
முத்துசாமின்னு தானே சொன்னாங்கல்ல?
முதலமைச்சருக்கு ஆமா, முத்துசாமி, ஈரோடு முத்துசாமி தான் இருந்தாரு, மதுவிலக்கு ஆயத்துறை அமைச்சரா இருந்தாரு.
ம்.
அவர் தான் பொதுமக்களுக்கு வந்து மினி பாட்டல் கேரளா பெங்களூர்ல கிடைக்கிற மாதிரி 150 ml சின்ன பாட்டலா கொடுப்போம் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்டுக்கு சில ஐடியாஸ்லாம் கொடுத்தாரு. ஆனா அதை அவங்க பெருசா ஒன்றும் கொண்டு வரல.
ம்.
இதுல தமிழக முதல்வருக்கு தொடர்பு இருக்கு, அவருடைய மருமகன் சபரீசனுக்கு தொடர்பு இருக்கு, மதுவிலக்கு ஆயத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி தொடர்பு இருக்கு, அது கீழே இருக்கக்கூடிய IAS அதிகாரிகள் தொடர்பு இருக்கு, இதை கான்ட்ராக்ட் எடுத்த பெரும் நிறுவனங்களுக்கு தொடர்பு இருக்கு. அதுபோல இந்த மதுவை அரசாங்கத்துக்கு கொடுக்கக்கூடிய TR Balu, Jagath Ratchagan, இப்படி திமுகவுல முக்கியமான அமைச்சர்களா இருக்காங்கல்ல, அவங்களுடைய மதுபான ஆலைகள்ல இருந்துதான் இது வந்து அரசு கொள்முதல் பண்ணி பல்வேறு மாவட்டங்களுக்கு சப்ளை செய்யறாங்க.
ம். ம்.
ஸோ எல்லா இடத்துலயுமே ஊழல்.
ஆமா. ம்.
அதை வந்து bjp அரசு வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் இதுல என்னென்ன ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லி அவர் தினந்தோறும் திமுக செய்யக்கூடிய தவறுகள் எல்லாம் வெட்ட வெளிச்சமா கொண்டு வர்றாரு.
ம்.
இப்ப வந்து மதுபான ஊழல் வந்து அதிக அளவில் பேசப்படுகிறது. நம்ம என்ன சொல்றோம், டாஸ்மாக்கை மூடுங்கன்னு சொல்றோம்.
ம்.
இவங்க 1000 ரூபா மகளிர் உரிமை தொகையை கொடுத்துட்டு இங்க வந்து கோடிக்கணக்கான வருமானத்தை வந்து பொதுமக்கள்கிட்ட இருந்து சம்பாதிக்கிறாங்க. இவங்க கொடுக்கறது என்னமோ 1000 ரூபா தான், ஒரு ரேஷன் கார்டுக்கு 1000 ரூபா.
சரி.
பொதுமக்கள்கிட்ட இருந்து எவ்வளவு ரூபா ஒவ்வொரு குடும்பத்தில இருந்து இழக்கப்படுகிறது என்பதை நம்ம கூர்ந்து கவனிக்கணும். நம்ம இலவசம் கிடைக்குது, இலவச பஸ் பாஸ் இருக்கு, இலவச மகளிர் பேருந்து, விடியல் பயண பேருந்து இருக்கு, 1000 ரூபா கொடுக்குறோம் இப்படின்னு சொல்லி மக்களை வந்து ஏமாற்றக்கூடிய செயலைத்தான் கடந்த 4 ஆண்டுகளாக திமுக அரசும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் அதனுடைய அமைச்சர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் செய்து வருகிறார்கள் என்பதுதான் உண்மை.
ஓகே. சோ இந்த ஊழல் பிரச்சனையினால கெஜ்ரிவால் மாதிரி தான் வந்து ஸ்டாலினுக்கும் ஒரு பங்கு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் நீங்க பாக்குறீங்களா? இது ஏன்னா வந்து அது முதல் ஃபர்ஸ்ட் ஃபேமிலின்றாங்கல்ல, அவங்க ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் வரைக்கும் இந்த குற்றச்சாட்டு போகுமா? அதை தான் வந்து பாஜக ட்ரை பண்றாங்களா? உங்களோட கருத்துக்கள் எப்படி இருக்கு?
இல்ல இல்ல, முதல்வர் கவனத்துக்கு செல்லாம எந்த அமைச்சர் இயங்க முடியுமா? இல்ல அரசு இயந்திரம் தான் செயல்பட முடியுமா?
ம்.
முதலமைச்சர் இருக்காரு, அவருக்கு கீழே துணை முதலமைச்சர் இருக்காரு, அவருடைய பையன், ஒட்டுமொத்த அமைச்சர்களையும் கட்டுக்குள்ள வச்சிருக்கிறவர் அவர் மருமையன் சபரீசன். அவரை மீறி இவங்க யாராவது செயல்பட முடியுமா? நீங்க ஒரு ரூபா உங்களுக்கு லாபம் கிடைக்குன்னா அதுல ஒரு 50 பைசாவாவது அந்த ஃபேமிலிக்கு போய் சேர்ந்துரும், சேர் போயிடும்.
ம். ம்.
சேர் போகாம எல்லாம் இருக்காது. எங்க முதலீடு போட்டு தமிழ்நாட்டுல பிசினஸ் நடக்கு. ஆட்சி அதிகாரம் என்பது என்ன ஒரு வர்த்தக மாதிரி தான். நீங்க நேதிக்காக நேர்மைக்காக மக்களுக்கு நல்ல திட்டங்களை கொண்டு வரீங்களா, இங்க ஆட்சிக்கு வரல. என்னால இவனை கொள்ளையடிக்க முடியும், ஒன்னால இவனை நீ கொள்ளையடிச்சா நான் என்னால இவனை கொள்ளையடிக்க முடியும் அப்படிங்கிறத அடையாளப்படுத்தும் ஆட்சியாக, ஒரு ஊழல் ஆட்சியாக தமிழகத்திலே தொடர்ந்து திமுக இந்த திராவிட மாடல் அரசு ஊழல் சுமைகளை செய்து இங்கு வாழக்கூடிய மக்கள் எல்லாம் கோடிக்கணக்கான லட்ச ரூபாயில கடன் சுமையை உருவாக்கிய இருக்கிறது. அதிக கடன் சுமை இருக்கு. ஒவ்வொரு குடிமகன் மீதும் கடன் சுமையை இந்த திமுக அரசு தலையில வந்து பாரமா வச்சிருக்கு.
செந்தில் பாலாஜி வந்து வெளியே வந்து ரொம்ப நாள் கூட ஆகல. இப்ப வந்து திருப்பியும் வந்து இடி வந்து அவர் மேல ஒரு என்ன கண்கொத்தி பாம்பா வந்து அவங்க வந்து பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க. திருப்பியும் அவர் வந்து இந்த வாட்டி வந்து திகார் ஜெயில் வரைக்கும் போயிடுவாரு. இவ்வளவு நாளா வந்து புழல் வரைக்கும் தான் இருந்தாரு. புழல்ல இருந்து இன்னைக்கு வந்து திகார் வரைக்கும் போற வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி பேசப்படுது. நீங்க வந்து என்ன அவரை தூக்கி உள்ள வச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி தான் பாக்குறீங்களா?
அதாவது நீங்க தமிழக அரசியல் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு அமைச்சருக்கும் ஒவ்வொரு செல்வாக்கு இருக்கு. இன்னைக்கு திமுகவில் ஒரு செல்வாக்கு மிகுந்த அமைச்சர் யாருன்னா செந்தில் பாலாஜி. அவர் அந்த பக்கம் கொங்கு பெல்ட், அந்த கவுண்டர் பெல்ட்.
ம்.
நீங்க சவுத் சைடுனாலும் முக்குலத்தோர் பெல்ட்டு, அந்த பக்கம் கவுண்டர் பெல்ட்டு, அந்த பக்கம் இருக்கக்கூடிய ஈரோடு, சேலம், கோயம்புத்தூர், திருப்பூர், இப்படி பல மாவட்டங்கள், நீலகிரி, அதை சார்ந்த கரூர், இதெல்லாம் நாமக்கல், இதெல்லாம் அவங்களுடைய பெல்ட்டு.
சரி.
அவருக்கு ஆதரவா பல சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க. கோடிக்கணக்கான ரூபா செலவழிச்சு ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றாங்க.
ம்.
நீங்க செந்தில் பாலாஜியை லாக் பண்ணா அவர்கிட்ட இருக்கக்கூடிய பல கோடி ரூபா மாட்டும்.
ம்.
இப்ப கடந்த முறையே திமுக வந்து ஒரு சரியான நிலைப்பாட்டை எடுக்கல. நீங்க ஊழல் குற்றச்சாட்டு இது பண்ணி செந்தில் பாலாஜியை கைது பண்றாங்க. அவரை வந்து என்ன பண்றாங்க, நீங்க ஒரு சரியான அரசு அப்படின்னா ஊழல் குற்றச்சாட்டு நிறைந்த ஒரு மனிதரை அமைச்சர் பதவியில இருந்து தூக்கவே இல்லை.
ம்.
கடைசி வரை அவர் இலாக்கா இல்லாத அமைச்சராக தான் செயல்பட்டாரு.
அமைச்சர் ministry of the government of தமிழ்நாட்டுல அவருடைய நேம் வந்து கவர்மெண்ட் கெசட்லையும் அரசு இணையதளத்திலையும் பேர் இருந்துச்சு. கடைசி வர பதவி இல்லாமையே தொடர்ந்தார்.
ம்.
ஆனா எப்படி பதவி இல்லாம தொடர முடியும் சொல்லுங்க?
ம். பதவி இல்லாமயே தான் ஜெயில இருந்தாரு.
அப்ப மறுபடியும் பதவி இல்லாம, அமைச்சர் பதவி இல்ல.
ஏன்னா புழல்ல இருக்கிற வரைக்கும். அதுக்கப்புறம் வந்த உடனே அவர் வந்து பதவி இல்லாமன்னு இல்ல, அவரோட அமைச்சர் பதவியை தூக்கவே இல்லை. கடைசியில அவரே வந்து ராஜினாமா பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் திருப்பி வெளியே விட்டாங்க. வெளியே விட்ட முதல் நாளே வந்து அவருக்கு வந்து திருப்பியும் மின்சாரமும் டாஸ்மாக்கும் வந்து கொடுக்கப்பட்டது. கொடுக்கப்பட்டு கொஞ்ச நாள் தான் ஆகுது. அதுக்குள்ள இன்னைக்கு வந்து இவ்வளவு பெரிய ஊழல், திருப்பியும் ஒரு மெகா ஊழல், 1000 கோடி ரூபாய் ஊழல் அப்படின்ற மாதிரி வேற சொல்றாங்க. அதான் வந்து திருப்பியும் பீகாருக்கு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கோ அப்படின்ற மாதிரி இருக்கு.
தமிழ எப்படி கடந்த காங்கிரஸ் ஆட்சியில 2G spectrum தொலைத்தொடர்புல வந்து அலைவரிசை ஊழல தயாநிதி மாறன், ராஜா, கனிமொழி வந்து திகார் ஜெயிலுக்கு போனார்களோ அதே நிலை வரும் காலத்தில் செந்தில் பாலாஜிக்கு மட்டுமல்ல அவரோட கூட்டணியில் கூடிய பல துறை அமைச்சர்கள் எல்லாத்துக்குமே திகாருக்கு செல்ல வாய்ப்பு இருக்கு.
ம்.
இன்னொன்னு, இந்த ஆட்சியை இழக்கும் சூழலும் திமுகவுக்கு இருக்கிறது. மக்களெல்லாம் இந்த ஆட்சி ஒரு ஊழல் நிறைந்த ஆட்சி, மகளிருக்கு எதிரான ஆட்சி, எப்படி பெட்டி கடைகள் மாதிரி தெரு தெருவுக்கு டாஸ்மாக்கை திறந்து வைக்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு இருக்கு.
ம்.
மக்கள் வந்து திமுக வந்தா ஒரு விடியல் கிடைக்கும், மக்களுக்கான ஒரு வாழ்வாதார உயரும் சொல்லிதான் அந்த ஆட்சியை கொண்டு வந்தாங்க. ஆனா அந்த ஆட்சி வந்து 4.5 வருஷம் ஆச்சு, அரசு காலி பணியிடங்கள் நிரப்பல. இந்த அரசு பணியில பல்வேறு பணியாளர்களுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு வருமானத்தை உருவாக்கல. தொகுப்பூதியம் அதுபோல கான்ட்ராக்ட் போஸ்டிங்லாம் அப்படியே போட்டு வச்சிருக்காங்க. மத்திய அரசு திட்டத்தை மாநில அரசு திட்டம் சொல்லி ஸ்டிக்கர் ஒட்டி செயல்படுத்துறாங்க. இதுதான் இந்த நிலையான திமுக ஆட்சியான்னு சொல்லி பொதுமக்களை கேள்வி கேட்கும் சூழல் தான் இன்னைக்கு தமிழகத்தில் நிலவி வருகிறது.
ஓகே. அதுவரை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, வணக்கம்.